அதெல்லாம் பொய்யுங்க. ஆனா நான் அரசியல் வந்ததுக்கு நீங்க தான் காரணம். முதலமைச்சர் படத்தை விட லெஜெண்ட் படமே நல்லா இருந்துச்சு. கருணாநிதி அவர்கள் ஆட்சி செஞ்சனாலதான் அண்ணாமலை படிச்சாருங்கிறான். அடப்பாவி, என்னெல்லாம் பேசுறாங்க பாரு. நான் படித்த கல்லூரி திமுக தொடங்குவதற்கு முன்பாகவே உருவான கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல உருவான கல்லூரி, ஐம்பத்தி இரண்டுல பொறியியல் பட்டப்படிப்பு கொண்டு வந்த கல்லூரி. அதற்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் ips படிச்சது நாங்க தான் காரணங்கிறான். அதெல்லாம் பொய்யுங்க. ஆனா நான் அரசியல் வந்ததுக்கு நீங்க தான் காரணம். அதை பற்றி எனக்கு தெரியாது. பொறியியல் படித்ததை பற்றி, எம்பிஏ படிச்சதை பற்றிலாம் தெரியாதுங்க. நானும் உங்க வீட்டு பிள்ளையை போல் உங்க பிள்ளை எப்படி நீங்க ஊட்டி வளர்த்து உங்களுக்கு ஒரு தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ்ஸை குறைச்சு உங்க வீ உங்க ஆ உங்க ஆட்டுடைய வயிற்றுல குட்டி இருக்கும் பொழுதே, சினையாக இருக்கும் பொழுதே அந்த குட்டி போட்டு வருகின்ற வருமானத்துல என்ன செலவு செய்ய வேண்டும் என்று கணக்கு போட்டு தான் தந்தை தாய் வாழ்ந்தாங்க. நானும் உங்களை போல் ஒருவன், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்க பையன் இங்க வந்து பேசுவான், பொண்ணு வந்து பேசுவாங்க. நான் பொறியியல் படித்தது, எம்பிஏ படித்தது, ips ஆனதுக்கெல்லாம் நீங்க காரணமான்னு தெரியல. தமிழக அரசியல் வந்ததுக்கு நீங்க தான் காரணம். திமுக என்கின்ற நாச சக்தி தான் என்னை போன்ற மனிதர்கள் உங்களை போன்ற ஒரு நடுத்தர வாழ்க்கையை நிம்மதியாக மாசத்துக்கு சம்பளம் வாங்கி பட்ஜெட் போட்டு கேபிளுக்கு எவ்வளவு கொடுக்கணும், பாலுக்கு எவ்வளவு கொடுக்கணும், குழந்தைங்க படிப்புக்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று எம்பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண நடுத்தர மனிதனை தமிழக அரசியல் களத்திலே கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்தி இருப்பதற்கு திமுக தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. அதை நான் ஏத்துக்கிறேன், அதை ஏத்துக்கிறேன். விபூதி எங்க அடிக்கிறாங்க பாரு, எங்க அடிக்கிறாங்க பாரு. கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா நீங்க உயிரோடு இருக்கிறக்கே stalin தான் காரணம்ன்றவாங்க. அது சொல்லுவாங்க அடுத்து. நம்மெல்லாம் அடிமைகள் போல வெள்ளைக்கார துரை இவர்கள் வந்து பிச்சையை போட்டு அந்த பிச்சையை நாம் வாழ வேண்டும் என்பது திமுகவுடையது. முதலமைச்சருக்கு ஒரே பூரிப்பு. அவருக்கு அந்த காஸ்டியூம் டிசைனருக்கு பெரிய பாராட்டு சொல்ல வேண்டும். முதலமைச்சருடைய அந்த சட்டை வேட்டி எல்லாம் டிசைன் பண்ணவர். முதலமைச்சர் என்ன நினைச்சாரு, ஓ இன்னைக்கு செஸ் ஒலிம்பியாட் நடக்குது, நாம ஒரு வேட்டி சட்டையில வேட்டியில போய் அசத்திடலாம் இன்னைக்கு அப்படின்னு. ஆனா அவருக்கு தெரியல, பாரத பிரதமர் delhi யில விமானம் ஏறும் பொழுதே வேட்டியில் மாறி அந்த வேட்டியிலே சதுரங்கத்தை கரையாக வைத்து இங்க வந்து இறங்கினார். அதனுடைய நிறைவு விழா, முதலமைச்சர் நிறைவு விழா போறார். அவங்களே பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படின்னா ஆள போறான் தமிழ்ல அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கு. இப்ப சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், சரவணா ஸ்டோர்ஸ் அந்த அண்ணாச்சி படம். என்ன படம்னு? லெஜெண்ட். முதலமைச்சர் படத்தை விட லெஜெண்ட் படமே நல்லா இருந்துச்சு.
முதலமைச்சர் சாதனை செய்து விட்டார் செஸ் ஒலிம்பியாட்ல. ஒரு காயினை நகர்த்த தெரியுமா உங்களுக்கு? ஒரு சிப்பாய் வந்து சதுரங்க மேடையிலே ஒரு படி போகுமா ரெண்டு படி போகுமான்னு முதலமைச்சருக்கு தெரியுமா? சாதனை செஞ்சுட்டார். இதுல முதலமைச்சர் அவங்க இருந்தனாலதான் அந்த செஸ் ஒலிம்பியாடுக்கே ஒரு பெரிய கௌரவங்கிறாங்க. இப்படி எல்லாம் பேசுவதற்கு உங்களுக்கு சத்தியமாக வெக்கமாக இல்லையா? தமிழக மக்களை முட்டாள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? முதலமைச்சர் என்ன சொல்லணும்? நான் வந்த பிறகு தமிழகத்திலே வறுமை கோட்டிற்கு கீழே இருந்த மக்கள் ஒரு ஆண்டிலே மேல வந்திருக்காங்க, இது ஒரு சாதனை. நான் வந்த பிறகு கற்பழிப்பு கொலை குற்றம் குறைந்திருக்கிறது பத்து சதவீதம், இது ஒரு சாதனை. ஆனா இந்த முதலமைச்சர் ஐந்து ஆண்டுகள் கழித்து மக்களிடம் பேசும்போது என்ன சொல்லுவார்னா, நான் வந்த பிறகு பதினஞ்சு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணேன், பத்து படத்துக்கு முதல் ஷோ போனேன், என் பையன் நடித்த இருபது படத்தை ரிலீஸ் பண்ணேன். இதுதான் தமிழகத்தினுடைய சாபக்கேடாக நடக்குது tamil சகோதரிகள். இது சொல்வதற்கு வருத்தமாக இருக்கிறது. இதுல ஒரு டாம்பிக வேற என்னன்னா, இந்தியாவினுடைய நம்பர் ஒன் முதல்வர் delhi க்கு போறதுக்கே இந்த முதல்வருக்கு பயம், தட்டு தடுமாறி எந்த மீட்டிங் யாரும் போக மாட்டாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சரித்திரத்துல இரண்டு மீட்டிங் நடந்திருக்குது கல்வி மேம்பாட்டிற்காக, இரண்டு மீட்டிங்க்கு போகல. இவ்வளவு பேசக்கூடிய நிதி அமைச்சர் அவர்கள் ஜிஎஸ்டி மீட்டிங்கே போல. ஏன் போலினா சின்ன விமானத்தெல்லாம் போக மாட்டேன், நான் அமெரிக்கால வந்து பெரிய விமானத்துல போவேன். ஆனா இங்க தமிழகத்திற்குள்ள பாத்தீங்கன்னா குட்டி போட்ட பூனையை போல இவர்களுடைய சுய புராணத்தை பேசுவதில் நம்பர் ஒன்னாக இருக்கின்றார். தமிழக நம்பர் ஒன் எதுலீங்க? லஞ்சத்துல, ஊழல்ல, கூட்டு பலாத்காரத்துல, ரோட்ல வெட்டி கொலை பண்றதுல, மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் செய்யாததுல, இதுல நம்பர் ஒன்னாக நம்முடைய முதல்வர் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர ஆட்சியிலே ஆட்சி அதிகாரத்திலே நம்பர் ஒன் முதல்வர் கிடையாது. முந்தானே சொல்றார், எந்த காரணத்திற்கும் bjp க்கு அடிபணிய மாட்டேன். ஏன் உள்ளுக்குள்ள அவ்வளவு பயமா? நாங்க யாராச்சும் கேட்டோமா? கேட்காமலே எதற்காக சொல்ல வேண்டும் அப்படின்னா உள்ள ஏதோ இருக்கு, அது வெளியே எப்படியோ வருது. அதே போல எந்த காரணத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி திமுகவை ஏறெடுத்தும் பார்க்காது. பக்கத்துல வரணும்னா ஒரு தகுதி வேண்டும். இங்க இத்தனை பேர் இருக்கீங்க சகோதர சகோதரிகளை, இத்தனை பேர் இருக்கு. நீங்கள் அனைவரும் சாதாரணமான முதல் தலைமுறை மனிதர்கள், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. சகோதர சகோதரிகளே, மிக முக்கியமாக உங்கள் அனைவருக்கும் இந்த கட்சி நன்றி கடன் பட்டிருக்கிறது. காரணம், மிச்ச கட்சிகள்லாம் tamilnadu ல பார்த்தீங்கன்னா பணத்துல பூந்து விளையாடுறாங்க. ஆட்சியில் இருப்பதே கொள்ளையடிப்பதற்கு, கொள்ளையடித்த பின்பு ஒரு பத்து சதவீத பணத்தை அடுத்த அஞ்சு வருஷம் செலவு பண்றதுக்கு.
தொண்ணூறு சதவீத பணத்தை பதுக்கிறதுக்கு, அதுல ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டம் பொழுது பணத்தை செலவு பண்ணு, எலெக்ஷன் ஓட்டு கொடு, மறுபடியும் வந்து கொள்ளையடி. இது இந்தியால எங்கேயும் இல்லாத அளவுக்கு தமிழக அரசியல்ல இது ஊறி போயிருக்கிறது. ஆட்சிக்கு வரும்போது எவ்வளவு வேணுமோ கொள்ளையடிச்சுக்கப்பா, அடுத்த அஞ்சு வருஷம் ஒரு பத்து சதவீதம் மட்டும் செலவு பண்ணிக்க, கூட்டத்தை கூட்டு அப்பப்ப நீ இருக்கேன்னு காட்டிக்க, ரெண்டு அறிக்கையை கொடு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தலைவன் மட்டும்தான் இதிலிருந்து மாறுபட்டிருக்கின்றார். இந்த கேம்ல இருந்து நம்ம வெளியே இருக்கோம். அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சி ஆணித்தரமாக கேட்கின்றோம், நமக்கான காலம் தமிழகத்திலே வந்துவிட்டது என்பதை ஆணித்தரமாக சொல்லுகின்றோம். நமக்கான காலம், ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு காலம் வர வேண்டும். ஆண்டவன் ஏற்படுத்தி கொடுப்பான், இயற்கை ஏற்படுத்தி கொடுப்போம், மக்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னைக்கு தமிழக மக்கள் ஆட்சிக்கு வந்து திமுக பதினஞ்சு மாசத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய வெறுப்பு எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சரித்திரத்திலே ஆளும் கட்சியாக இருந்த பொழுது ஏற்பட்டது கிடையாது. நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள், அவருடைய ஆட்சி india முழுவதும் பார்த்துக்கிட்டு இருக்கார். india முழுவதும் ஏழைகளை மேம்படுத்துவது, நடுத்தர மக்களை மேலே கொண்டு வருவது, அனைத்து விதமான நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வருவது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே இது நடக்கும் பொழுது எப்படிப்பட்ட மாற்றம் இங்கே நடக்கும் என்று பாருங்கள். அதனால்தான் மகாராஷ்டிராவில திமுகவை போல ஒரு குடும்பம், நான் ஏற்கனவே ஒரு மேடையில சொல்லியிருந்தேன், உத்தவ் தாக்கரே அவர்கள் அந்த குடும்பத்துல மூன்றாவது பையன், கருணாநிதி அவர்களுக்கு stalin அவர்கள் மூன்றாவது பையன். உத்தவ் தாக்கரேவனுடைய மகன் இளைஞர் அணி தலைவர், இங்கே முதலமைச்சரனுடைய மகன் இளைஞர் அணி தலைவர். அந்த மூன்று மகன்ல ஒரு மகன் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியே இருக்கின்றார் சிவசேனால. அதே போல தமிழகத்துல இங்கேயும் மூன்று மகன்ல ஒருத்தர் வெளியே பிரிஞ்சிருக்கார். எப்படி பாருங்க, அப்படியே அச்சு அசலா பொருத்தம், ஆறு பத்து பொருத்தம், பத்து பொருத்தம். ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தா கூட பத்து பொருத்தம் வராது. நம்மள பொண்ணு மாப்பிள்ளை பத்து பொருத்தம் பார்ப்போம், பத்து பொருத்தம் திமுகவுக்கும் சிவசேனாவுக்கும் பத்து பொருத்தம் அப்படியே இருக்கு. அப்ப அங்க நடந்துருச்சுன்னா இங்கேயும் நடக்கத்தானே போகுது. அங்க ஒரு ஏக்நாத் ஷிண்டே கிளம்பிட்டானா இங்கே ஒருத்தர் கிளம்பத்தானே போறார். அது எப்படி இயற்கை வேண்டாம் என்று சொல்லும்? அதனால் தான் கொஞ்சம் நடுக்க அதிகமாயிருச்சு. நேற்று பிரதமர்கிட்ட உட்கார்ந்துருக்காரு முதலமைச்சர், எனக்கு இங்கிருந்து பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு மேல நீங்க ஓரத்துல உட்கார்ந்தா சேர்ல இருந்து கீழே விழுந்துருவீங்க. அவ்வளவு ஓரத்துல உட்கார்ந்துருக்காரு, அவ்வளவு ஓரத்துல உட்கார்ந்துருக்காரு, கொஞ்சம் வெளியே வந்தாரா விழுந்துருவார். ஐயோ நம்ம முதலமைச்சர் பிரதமர் முன்னாடி கீழே விழுந்தா நமக்கு அசிங்கம், என்ன இவ்வளவு ஓரத்துல உட்கார்ந்துருக்காரு, என்ன பயம் என்று தெரியவில்லை சகோதர சகோதரிகளே.
பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தன்மையை எப்பவும் மாத்திக்காது. சமீபத்தில் பார்த்தேன், சில பேர் கட்சி விட்டெல்லாம் போயிருந்தாங்க. அது நம்ம கட்சியில ஒரு பெரிய கட்சியில சகஜம். வேடந்தாங்கல் சரணாலயத்துக்கு போய் ஒரு மரத்துக்கீழ நின்று பார்த்தீங்கன்னா ஆயிரம் பறவைகள் வரும், ஒரு ஐநூறு பறவை மரத்து மேல உட்காரும், ஒரு பத்து பறவை அந்த மர மரத்தில் இருக்கிற ஒரு பழத்தை சுவைத்து சாப்பிடும், அந்த பறவை கிளம்பி போயிடும். ஆனால் அந்த மரத்தினுடைய தன்மை என்பது வரக்கூடிய பறவைகளை உட்கார வைப்பதற்கு இடம் கொடுப்பது. நமக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துவிட்டு வெளியே சென்றவர்கள் தேசிய சித்தாந்தத்தை தன்னோடு எடுத்துச் செல்கின்றார்கள். எங்களுக்கு அது மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சி தான். அடுத்த கட்ட தலைவர்கள் தயாராக இருக்கின்றார்கள், தோளின் மீது சுமக்கின்றார்கள், அந்த கட்சியை வழிநடத்துவார்கள். நம்மிடம் வந்துவிட்டு வெளியே செல்லக்கூடிய சகோதரர்களுக்கு கூட ஒரு பத்திரிகை நண்பர் கேட்டார், என்ன சொல்றீங்க? நல்வாழ்த்துக்களை சொன்னேன். நிறைய பேத்துக்கு அது புரியல, என்ன நல்வாழ்த்துக்களை சொல்றீங்க? எதுக்கு நல்வாழ்த்துக்களை சொல்றேன்னா, அந்த நண்பர் வெளியே செல்லும் பொழுது தன்னோடு தேசியத்தையும் கொண்டு செல்கின்றார். tamilnadu ல இருப்பது ரெண்டே பேர் தான். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க, நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறவங்க. இரண்டு மனிதர்கள் தான். யாரும் நமக்கு எதிரிகள் கிடையாது. நமக்கு எதிரிகள் பொய் பேசக்கூடிய தலைவர்கள், ஊழல் செய்யக்கூடியவர்கள், குடும்பத்தை வைத்து ஆட்சி நடத்துபவர்கள் நமக்கு எதிரி. எந்த தொண்டரின் மீதும் சாமானிய மனிதன் மீது நமக்கு கிடையாது. அதனால் இது வேடந்தாங்கல் பறவை சரணாலயத்தில் இருக்கக்கூடிய மரம் போல இந்த கட்சியிலே லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய கட்சியாக இருக்கிறது. எல்லா மதத்தையும் சார்ந்த ஒரு கட்சியாக இருக்கிறது. அனைத்து மதமும் அவர்களுடைய கடலை கடவுளை வழிபடுவதற்கு முழு உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் திமுக போன்ற கட்சிகள் ஒரு மதத்தை இழிவுபடுத்தும் பொழுது கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஒரு மதத்தை மட்டும் குறிவைத்து இழிவுபடுத்தி அந்த மதத்தின் மூலமாக இன்னொரு மதத்தினுடைய வாக்கு வங்கியை சுருட்டி விடலாம் என்கின்ற தப்பு கணக்கு போடுறான். திமுக காரங்களுக்கு தான் வேற மொழியே தெரியாது, தமிழே உருப்படியா பேசுறதில்ல. இவங்க வெளியே போய் பார்த்தாங்கன்னா தெரியும், இஸ்லாமிய பெண்கள் எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு கியூல நின்று ஓட்டு போடுறாங்கன்னு யூபி போனா தெரியும், யூபி போனா தெரியும், எல்லா இடத்துலையும் தெரியும். கிறிஸ்தவர்கள் எந்த அளவுக்கு கோவால, மணிப்பூர்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரியும். இல்ல நம்ம இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாது. இவர்கள் கண்ணை கட்டி கொண்டு குருடனை போல தமிழகத்திலே அமர்ந்து கொண்டு இதுதான் நடக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. india முழுவதுமே மாற்றம் ஆரம்பமாகி இருக்கிறது. அனைத்து மதத்தையும் அரவணைத்து எடுத்து செல்லக்கூடிய பக்குவம் இந்த கட்சிக்கு இருக்கிறது.